I can feel the blood creeping up from the heathens. Got will, got fight, got pride, got reason. If they wanna go eat, then you know I'm gon' feed 'em. If you're coming for me, hope you're ready for a demon. I got eyes in the back of my head, I'm seeing. Take me for granted and you know I'm leaving. I'ma take what's mine with the webs I'm weaving. I could take this crowd from seeing to believing. Got a taste for blood and my tongue keeps bleeding from the words I spit. So sharp, so freezing, so cold, behold, frostbite they feeling. I could tear you apart or I could go heal 'em. Don't believe in fate, don't believe in ceilings. I just need a taste and my mind starts peeling. I don't pace myself, I grind on kneeling. Got lust for change, I just love the feeling. I ain't gonna give up.
ஒரு நெடுந்தூர பயணத்தில் துணை தேட வேண்டும் என்பது ஒரு ஆணுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். சமூக வலைதளங்களில் மட்டுமே என்னை பார்த்து ரசித்த எனது நண்பர்கள் என்னோடு கூட பலாயிரம் கிலோமீட்டர்கள் பயணம் செய்ய விருப்பப்பட்டு இணைந்து இப்பொழுது நாங்கள் சென்று கொண்டிருக்கிற இடம் ஆக்ராக்கு அருகில் மத்திய இந்தியாவின் மேல் பகுதியில் நண்பர்களாக இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பயணத்தின் சுவாரஸ்ய அனுபவங்களை வார்த்தைகளால் உங்களுக்கு விவரிக்க இயலாது. காட்சிகளின் கட்டுரையாக விவரித்துள்ளேன். பார்த்து பரவசமடையுங்கள். ஓகே கைஸ், ஒரு அற்புதமான பயணத்தோட பாதியில் இருக்கோம். 2700 கிலோமீட்டர் நான் வந்திருக்கேன். நம்ம மக்கள் 2300 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. எங்கே வந்திருக்கோம்னா ஆக்ரா வந்திருக்கோம். ஆக்ராவில் முந்தானத்து நைட்டே வந்துட்டோம். வந்துட்டு நேற்று பூரா ஆக்ராவை சுற்றி பார்த்தாச்சு, தாஜ்மஹாலை பார்த்தாச்சு. எங்கள் பைக்கு, என் காரு எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணக்கூடியது எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணியாச்சு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம காரில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ வந்துருச்சு. என்னென்னா அந்த ஒரு கம்ப்ரஷன் சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு.
भी करा सकते हो आप।
वो टेंशन वेंशन जो बताए थे ना, तो यही थे।
கைஸ், நம்ம கார் வந்து ஒரு மேஜர் விஷயம் ஆக வேண்டிய விஷயம். நல்ல வேளை கடவுள் கிருபையில் காலையில் வந்து அது நமக்கு பார்த்ததுனால இப்போது ஆக்ராவில் காலையில் ஒரு ஷோரூமில் பார்த்தேன், அவங்க சரி பண்ணலை. நான் வண்டியை பாதியை வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இன்னொரு ஷோரூமில் பார்த்து நானும் செந்திலண்ணனும் வந்து அதை கேட்டு அதுக்கு ஒரு பார்ட்டை ரெடி பண்ணி அந்த பிரச்சனையை ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கு வந்து அதை சரி பண்ணுறதுக்கு விட்டுருக்கேன். கெஞ்சி கூத்தாடி எல்லாருமே ஷோரூமில் எல்லாமே போயிட்டாங்க, கிளம்பிட்டு இருக்காங்க, கூட்ட போகிறாங்க. ஆனாலும் நமக்கு பண்ணி தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன் உள்ள. நம்ம வண்டி இப்போ தான் ரேம்பில் ஏற்றிருக்காங்க. இங்கே வந்து 1.5 மணி நேரம் ஆச்சு. இப்போ தான் ரேம்பில் ஏற்றிருக்காங்க. பார்ட் வந்துட்டு இருக்கு. பார்ட்டு கிடைக்கல, வேற ஒரு ஷோரூமில் எங்கேயோ கேட்டு வாங்கி அதை அனுப்பி விட்ருக்காங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் இங்கே நிற்கிறோம். ஏசி கம்ப்ரஸரா அதோட சவுண்டு வர ஆரம்பிச்சு கிச்சு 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 கிச்சின்னு சவுண்டு வந்துட்டுருக்கு. பட் பெரிய ப்ராப்ளம் இல்லை. ஆனால் புள்ளியில் ஒரு சவுண்டு வந்துச்சு, பெல்ட்டு புள்ளியில் அந்த என்னமோ இப்போ ஒரு புள்ளி சொன்னாங்க. அந்த புள்ளியில் வந்து அந்த புள்ளியை மாற்றிட்டோம். நான் முதல்ல ஒரு ஷோரூம் போனேன் ஹுண்டாயில், அவங்களுக்கு அதை கண்டுபிடிக்க தெரில. அப்புறம் இன்னொரு ஷோரூமுக்கு போய் அதை கேட்டு கண்டுபிடிச்சி நைட்டு வரைக்கும் பார்த்து உட்காந்து சரி பண்ணியாச்சு. நம்மளுடைய பைக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்மளுடைய அடுத்த டெஸ்டினேஷனுக்கு காலை மணி 6:30 மணி நம்ம ஹோட்டல் தாஜ் விலாஸ் அப்படிங்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. காலையிலே கூலிங் கிளாஸ் போட்டிருக்காருன்னா அப்போ அவர் எவ்வளோ பெரிய பிறவி பணக்காரராக இருப்பார் பார்த்துக்கிட்டு. நீங்கள் அந்த நினச்சிக்கிடணும். அப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இந்த ஏழை ரைடில் கலந்துக்கிறாங்கிறத பெருமை தான் நமக்கு. என்ன ஜெயராஜனே, பஸ் அதிகமாக அவரும் தானா? ஏங்க கண்
கூலிங் கிளாஸ் பில்டப் தான். ஆனால் இது ஒரு 600 ரூபா தானே.
600 ரூபா பில்டப் கூலிங் கிளாஸ் தான். நாங்களாம் 60 ரூபாய்க்கு தானே வாங்குவோம் எங்கள் ஊர் சந்தையில். அப்படி ஒரு சந்தோஷமான விஷயம். 6:45 கிளம்புறோம். அண்ணனும் வந்து பக்கா வந்துட்டாப்புல. அண்ணன் அடுத்த டிஸ்டன்ஸ் ஒரு பிரேக் விட்ருக்கோம் உங்களுக்கு. அடுத்த ஒரு பிரேக்கில் எங்கே போயிடுவோம்?
அடுத்து இல்லையா தான்
ஆமாம், உம்மா உம்மா அப்படி தானே? உம்லிங்களா? சாரி, உம்லிங்களா?
உம்லிங்க உம்லிங்க உமா உமாவா உமா உமாவா உமா உமா.
அது சொல்ல வரல பார்த்துருங்க, அதான் உம்மா உம்மான்ட்டேன். ஆமாம், ஈஸியாக இருக்குல்ல அது. இவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபாக்லைட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காப்புல, கழுகு. ஏன்னா இப்போ ஏற்கனவே ஒரு போட்டு வந்தாப்புல அது அந்த அளவுக்கு இல்லை. அதனால் கழுகு பார்வையில் இப்போ நான் வண்டி ஓட்ட போகிறேன் அப்படின்னு யமகா சல்யூட்டோ வண்டிக்கு ஒரு 2 ஃபாக்லைட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காப்புல. மற்றபடி ஆயிலெலாம் மாற்றிட்டீங்களாண்ணே? எல்லாம் மாற்றி வச்சு பக்காவாக இருக்குது. அப்புறம் அண்ணனும் கூலிங் கிளாஸ் தானே? ஏன்னா ஏன்னே இப்படி எல்லாம் பணக்காரராக இருக்கிய?
இனிமேட்டு அடிக்க போகிற வெயிலுக்கு வந்து கூலிங் கிளாஸ் போட்டு தான் ஆகணும்.
6:45க்காவா? நீங்கள் சர்வீஸ் பண்ணவே இல்லையானே? பக்கானே, சூப்பர் வண்டினே. உன்னை அழகா. அதேமாதிரி டிரான்ஸ்டாப்பும் சர்வீஸ் பண்ணல, தெளிவாக இருக்குது.
அதுக்கும் இதுக்கும் இது இல்லை, அது உங்களோட பெட்டியோடது.
ரொம்ப சீரியஸாக நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்னாச்சு? பேசுங்க பேசுங்க.
இல்ல இல்ல, யாரு எவ்வளவு ப்ரெஷர் வைக்கலாம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காப்ல.
இல்லை வாங்க, காற்றடைத்த பையடா
காசாக பணமா காசு வச்சு.
அப்படின்ற மாதிரி காசாக பண்ணுமா. அண்ணனும் வந்து சர்வீஸ் பண்ணிட்டாப்புல. ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டீங்களா? ஜோசப்னு ஆயில் சர்வீஸ் பண்ணி இந்த பம்பர் கொஞ்சம் உடஞ்சிருந்துச்சு. இந்த பம்பர்லாம் டப்ப டப்ப டப்பன்னு அடிச்சு இங்கே ஆயில் சீல்லாம் லீக் ஆகிருந்துச்சு. இதெல்லாம் புதுசாக போல்டே போட்டாச்சுன்னு. லைட்டு அப்பப்போ சாயந்தரம் ஆனால் தொடங்கினேன். நைட்டு லைட்டு வெளிச்சம் தெரியாது. இந்த ரோடு ஆக்ரா ரோடு தான் நம்மளை கொஞ்சம் பதம் பார்த்துருச்சு. நீங்கள் எங்கே போகிறீங்க? லடாக் போகிறீங்க. அதுக்கு லடாக்குக்கு நாங்கள் ஒரு டெஸ்ட், என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இங்கே வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வச்சுட்டு தம்பி அதேமாதிரி என்ன பண்ணியப்பா நீங்கள்? ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டியா? அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னா என்ன ஆயில் சொன்னீங்க? மோட்டோ ஜிபியா? கேஸ்ட்ரல் ஆயில் தேடினாப்புல கிடைக்கல. இதில் செல்லு கிடைக்கல. அதனால நார்மல் ஆயில் தான் மாற்றுறீங்களா? ஓகே. ஒன்றும் என்ன?
அப்புறம் பிரேக் பேட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். பிரேக் பேட் ஃப்ரண்ட்ல.
ஓ அப்படியா? அது வேறையா? எவ்வளோ பிரேக் பேட் போட்டாங்க?
1100. இதை ஸ்பேர் எடுத்து வச்சுக்க வேண்டியதா? நீ வச்சிருந்தியா? ஊர்லேயே வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. நான் நெக்ஸ்ட்டு அப்படி பண்ணிக்கோ. இப்போ இந்த வண்டியை ரெடி ஆகிட்டு நம்ம கார் தான் பரிதாபமாக நிற்கிது. ஆனால் அப்பெல்லாம் பாண்டியா ஒன்றும் நம்மளை கைவிட மாட்டான். பாண்டியா நல்லா திறமையாக கொண்டு போயிடுவான். நான் காலை இந்த வண்டியை சர்வீஸ் பண்ணுறதுலே நான் டைம் ஓக்குனதுனால நம்மளுக்கு வண்டியை கழுவ முடியல. கழுவி தெளிவாக வச்சலான்னு பார்த்தேன்னா ஒரு நாள் ரெஸ்ட்டு, கழுவி தெளிவாக வச்சுருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வண்டி தெளிவாக இந்த இடத்துலேருந்து அடுத்த ஸ்டிச் வந்து தெளிவாக போகும்னு நினச்சேன். பட்டு உடியாகவும் போயிடுச்சு. இப்போ இந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் 2 நாள் ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கோம். 2 நாள்லேயும் பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்டு, சூப்பர் அல்டிமேட்டான பிரேக்ஃபாஸ்ட்டு கீழே. ஸோ நிறைய நல்ல ஒரு பார்க்கிங் இருந்துச்சு. ஆக்ராவில் நம்ம வந்து பார்க்கிங் கண்டுபிடிக்கிறது தான் பெரிய டாஸ்க்காக இருக்குங்க. ஓகே, நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா, இன்றைக்கி ஆக்ராலேருந்து அம்பாலா போக போகிறோம். அது ஆக்ரா வந்து நம்ம உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது. அப்புறம் அம்பாலா வந்து உங்களுக்கு இப்போ சண்டிகரில் இருக்குது. ஸோ சண்டிகருக்கு போகிறதுக்கு முன்னாடி, அது ஆக்ரா அம்பாலா போகிறதுக்கு முன்னாடி ஒரு லே ஓவர். அது எங்கே அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு டெல்லியில் போட போகிறோம். இப்போ எதுக்காக டெல்லினா ஒரு ரைடிங் கியர் சைட்டெல்லாம் கொஞ்சம் மக்கள் வாங்கணும்னாங்க. இன்டர்காமு டிஸ்பிளே இந்த இப்போ தான் நிறைய வந்துட்டுல, கூகுள் வைக்கிறதுக்கு, மேப் வைக்கிறதுக்கு, ஃபோன் வைக்கிறதுக்கு பதிலாக டிஸ்பிளே அதெல்லாம் சீப்பாகவே வந்துச்சு. 6000 ரூபா 7000 ரூபாய்க்குலாம் இங்கே கிடைக்குதுன்னாங்க. நம்ம டெல்லியில் சோர் பஜாரா சிச்சி அது என்னென்ன சவுக்கு, ஏதோ ஒரு சவுக்கு சொல்லுவீங்களே அந்த சவுக்கில். அதனால் அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேயே வந்து ஜாமான் வாங்கிட்டு அப்புறமா நாங்கள் அம்பாலா போக போகிறோம். கிலோமீட்டர் வந்து 450 கிலோமீட்ரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர் நம்ம யமுனா எக்ஸ்பிரஸ் வேல போக போகிறோம். இன்றைக்கி பைக்கர்ஸை யமுனா எக்ஸ்பிரஸ் வே டோல் கட்டி போகக்கூடிய ஒரு ஹைவே அதை வந்து நம்ம காட்ட போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியான ஒரு ஜேர்னியாக இருக்க போகுது. இது வரைக்கும் வந்து சேஃபாக வந்திருக்கோம். எந்த பைக்கர்ஸ்க்கும் எதுவும் பிரச்சனை இல்லை. பைக்கை வந்து நீ எப்போவுமே வழக்கமாக தாஜ்மஹாலுக்கு டெல்லியில் போடுறத விட ஆக்ராவில் போட்டிங்கன்னா ஆக்ராவில் சர்வீஸ் சென்டரு, டிராஃபிக் இதெல்லாம் கொஞ்சம் டெல்லியை காட்டிலும் கம்மி. இங்கேயும் இருக்குது, பட் டெல்லியை காட்டிலும் கம்மி. நாங்கள் இருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மெட்ரோ போயிட்டு இருந்துச்சு. மெட்ரோவும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதனால் ஈஸியாக ஒரு அக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஊர். ஒரு டென்ஷன் இல்லாமல் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அடுத்த ரைடுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுற ஊர். பல பேர் வந்து ஊர்லேருந்து டெல்லிக்கு போடுவாங்க. டெல்லியை வந்து ஸ்கிப் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் டெல்லி ரொம்ப ரொம்ப ரஷ்ஷான ஊர், ரொம்ப ரூல்ஸ் ஓவராக இருக்கிற ஊர். ஸோ அதனால் ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கே ரொம்ப டைட் ஆகும். ஸோ இங்கே இப்போ சாப்பாடு ரெடி ஆகிட்டான். ரஜினி என்ன கூவிக்கிட்டே இருக்காரு, ஒருத்தரும் போக மாட்டேங்கிறாங்க. புராண ஹோட்டல் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாரினர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. நம்ம ரைடர்ஸும் இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த இடத்துல வந்து சாப்பாடு அருமையாக இருந்துச்சுங்க. நம்ம ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்டார் ரேஞ்சில் உள்ள ஸ்டே நான் கொடுத்துருக்கிறது. நம்ம ரைடில் கேஆர்எஃப் ரைடில் பூராவே இந்த ரைடு 2025ல் ஒரு ரொம்ப ப்ரீமியமான ரைடாக தான் இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து இங்கேயுமே கூட நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஸ்டே கொடுத்து சாப்பாடு கொடுத்து நம்ம அப்படியே கூப்பிட்டு போகிறோம். சின்னதாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. காலையில் 2 முட்டை, ஒரு வாழைப்பழம், ஒரு ஜிலேபி. ஜிலேபி வந்து சும்மா டேஸ்ட்டுக்கு தான் எடுத்துருக்கேன். இது சாப்பிட்டா என்னடா இருக்கிறதெல்லாம் கெட்டு போயிருமேன்னு சொல்லாதீங்க. அப்புறம் சிக்கன் சாசேஜ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்னது நம்ம ஊர் அன்னாச்சி பழம், அப்புறம் இந்த பயிர் காய்கறிகள். அவ்வளோதான், நமக்கு போதும். அண்ணன் தான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி எடுத்தாப்புல, நல்லா ஆசையாக இட்லி எடுத்து சாப்பிட்டுட்டு அரிசி மாவில் இட்லி இல்லையேன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாப்புல. மைதா மாவுலையானே ரவா இட்லி, ரவா இட்லி தான் இங்கெல்லாம். அரிசி மாவு யார் போட்டு அரைச்சி இட்லி சுடுறா.
நான் பெட்ரோல் பங்க் பார்த்து நிற்க. ஆ வாங்கண்ணே. ஓகே கேஸ், ஃபஸ்ட்டே வந்து பெட்ரோல். இங்கே பெட்ரோல் நம்ம ஆக்ராவில் பார்த்தீங்கன்னா ரேட்டு டீசல் சாரி 87 ரூபா 47 பைசா. பெட்ரோல் என்ன ரேட்டுன்னு தெரியலையே. இப்போ நம்ம ஆளுகள் எல்லாத்தையுமே இங்கேயே பெட்ரோல் போட வர சொல்லியிருக்கேன். இங்கே வந்து இந்த வந்துட்டாங்களே, அண்ணன் வந்துட்டார். வீரண்ணன் தானே ஃபஸ்ட்டு இருக்காப்புல சொல்லி முடிக்கிறதுக்குல்ல. ஸோ இங்கேருந்து போட்டுட்டு இந்த ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யமுனா எக்ஸ்பிரஸ் வே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். வாங்க போகலாமா? ஆக்ரா எக்ஸ்பிரஸ் வேல நம்ம ரைடர்ஸ் சம்முன்னு போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் டோல்கேட் ஆரம்பிக்கல. டோல்கேட்டு ஒரு 205 ரூபா கொடுத்து டோல்கேட் போகணும். அதுக்கு அந்த ரோட்டை என்ஜாய் பண்ண வைக்கணுங்கிறக்காக தான் இந்த ரோட்டில் கூட்டு வரோம். இப்போ இந்த டோல் இல்லாமல் ஒரு ரோடு இருக்குது பார்த்துடுங்க, அது மதுரா எக்ஸ்பிரஸ் வே. அந்த எக்ஸ்பிரஸ் வேல போனால் டோல் கிடையாது. நம்ம பைக்குக்கும் சரி காருக்கும் பெருசாக டோல் கிடையாது. ஒன்று இங்கே இருக்கிற டோலை விட அங்கே கம்மியாக இருக்குன்னு வைங்களேன். ஆனால் அது வேண்டாம், அது என்ஜாயபிள் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ரைடர்ஸ் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கோம். முன்னாடி வந்து யார் ஹோண்டா ஐனஸ் போகுது, பின்னாடி டிரான்சால் போகுது, மூணாவதாக ஹிமாலயன் 411 போகுது. பின்னாடி கடைசியாக நம்ம செந்திலனை வந்துட்டுருக்காப்புல, அதனால் விட்டுட்ருக்கு. நானும் வந்து சைடில் போயிட்டுருக்கேன். இன்னும் மதுரா போல் நொய்டா 185 கிலோமீட்டரில் நொய்டா இருக்குது பார்த்துருங்க. நொய்டா தான் போக வேண்டியிருக்கு. நொய்டாவிலேருந்து நமக்கு அப்படியே ஈஸ்டர்ன் பெரிபரல் எக்ஸ்பிரஸ்ன்னு ஒன்று மாறும். ஆனால் அது மாறாமல் நாங்கள் இப்போ சிட்டிக்குள்ளே போக போகிறோம். கம்ப்ளீட்டாக டெல்லிக்குள்ளே போய் நம்ம மக்களுக்கு அதை உதவி பண்ணிவிட்டு 2-3 ஜாமான் வாங்குறதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம டெல்லியை விட்டு தாண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈஸ்டர்ன் பெரிபரல் எக்ஸ்பிரஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும் ஓட்டுறதுக்கும். இந்த வாட்டி அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி லெஃப்டில் போகிறோம். நான் வந்து கார் ஓட்டிகிட்டு இருக்கேன் இன்றைக்கி காலையில். ஏன்னா நேற்று வந்து இந்த இன்ஜினில் கொஞ்சம் சவுண்ட் வந்துச்சுல, இது எப்படி நம்ம ஓட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு டெஸ்டிங் மாதிரி. அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் போனதுக்கப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே யார் அடிக்கா நம்ம ஜோதியனை வந்து வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்கிறாப்புல ரைடர்ஸ்கிட்ட. அவங்களுக்கு பெரிய ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் இவர் தான் போல இருக்கு. <laughs> வீடியோகிராஃபி ரோடு சூப்பராக இருக்குது, ரைடு நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, வேறு லெவலுங்க. இதுக்கு மேலே என்னையா வேணும்?
வச்சாங்களா வச்சாங்களா பில்லு காட்டுங்க. ஏய் எவ்வளோ? 200 100
245 ரூபாண்ணே. 245 ரூபாண்ணே.
யோ கூட்டிட்டாங்களா? 205 ரூபா தான் இருந்துச்சு நான் வரும்போது. இப்போ எதுக்கு உங்கள் பைக்குக்கா?
டெல்லி வரைக்கும். ஆமாம்,
வேறுங்க பைக்குக்கு டோல் போட்ட மொதல் இந்தியா டோல்கேட் இதான். என்ன சட்டப்படி சரியாக ஆகாது, ஆனாலும் வேறு வழி இல்லை. இங்கே வாங்க, அடுத்து டிரான்சாப்பு. ஆ பார்த்து பார்த்து பார்த்து, பெட்டி பெட்டி ரொம்ப ஒட்டி போனீங்கன்னா பெட்டி. ஆ ரைட், கேப் கரெக்டாக இருக்குது.
ஸ்கேன் பண்ணுவாங்களோ அடுத்த டோலில்?
ஆமாம் ஆமாம், அடுத்த டோலில் இது பண்ணுவாங்க, ஸ்கேன் பண்ணுவாங்க.
அப்போ ஆக்சசபிளாக வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம். எவ்வளோ? 245?
245.
நான் 205 நினச்சேன்.
220ன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ இல்லை இல்லை, சாரி 205 நான் ஃபஸ்ட்டு 2021. அதுக்கப்புறம் போன வருஷம் 220 இருக்குது, இந்த வருஷம் 245 போட்டு தாக்கிட்டாங்க ரேட்டு. இப்போ நம்ம ஹோண்டா ரெண்டுமே ஹோண்டா பைக் தான். ஆனால் அது 350 750. ஆனால் அட்வென்ச்சரு, அது டூரிங்கு. எப்படி இருக்குது பாருங்கள் ரெண்டு வண்டியும். நம்ம கார் இருக்குது, நம்ம கார் கொஞ்சம் சவுண்ட் விட்டு தான் இருக்குது. ஓகே கேஸ், எல்லோரும் வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ரைடர்ஸ் எல்லாமே நிற்கிறாங்க. 7 பைக்கு, ஏழுமே வந்து எங்கே போகுது? யமுனா எக்ஸ்பிரஸ் வேல டெல்லியை நோக்கி போக போகுது. ஒரு காரு, 7 பைக்கு. போன வருஷம் இருந்த மாதிரி அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாக்கி டாக்கியோட கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம்னா யமுனா எக்ஸ்பிரஸ் வேல கிளம்பிட்டோம். 6 7 ரைடர்ஸும் வந்தாச்சு. நம்ம கார் அங்கே இருக்குது. ரஜினி அண்ணன் ஓட்ட கொடுத்துட்டேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 175 கிலோமீட்ரு. டோல் சீட்டை பத்திரமா வச்சுக்கிடுங்க, எல்லார்ட்டையும் காட்டணும், எல்லா டோல்லையும் காட்டணும் என்ன சரியா? இந்த டோல் 245 ரூபா. கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும், என்ஜாய் பண்ணி ஓட்டணும். காசு கொடுத்துட்டு சும்மா நம்ம வந்து ஏடா விடமாக ஓட்டிகிட்டு போகக்கூடாது. அதான் சொல்லிட்டு வர்றாப்புல அண்ணன். இந்த டிரான்சாப் மட்டும் ஒரு ஐசிசி செக்மெண்ட்டில் போயிருந்துச்சுன்னா இந்நேரம் அந்த வண்டி என்னன்னு கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. சொய் சொயின்னு பறந்துருக்கோம். பாவம் நம்ம கூட மாட்டிக்கிட்டு அண்ணன் 80லேயே வர்றாப்புல அப்படின்னு. அதனால் என்ஜாய் பண்ணுங்க, நம்ம பாட்டு போயிட்டே இருங்க. நான் அடுத்த ஸ்டாப்பு நானும் கொஞ்சம் வேகமாக போயிட்டு இது பண்ணுறேன். இப்போதைக்கு கொஞ்சம் ஒரு 5-10 கிலோமீட்டர் நான் வீடியோ எடுக்கிறேன் பின்னாடி இருந்து. ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவே வாங்க, ஒன் பை ஒன் நான் முந்தாமல். ரைட்டா? ஓகேவா? ரைட், கிளம்பலாமா? ஆ ஜோதினா போமா? ரைட், வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டோல்கேட்டில் தாண்டி ஒரு, அதாவது எக்ஸ்பிரஸ் வேல டோல்கேட் ஒன்று இருக்குது. அதை தாண்டி ஒரு நமக்கு வந்து ஃபாரின் மாதிரியே உள்ளே போகணும். கடை கடை வேணும், டீ கடை இல்லை ஹோட்டல் சாப்பிடணும் அப்படின்னாச்சுன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு டோல்கேட் தாண்டி லெஃப்டில் உள்ளே விடுவாங்க. இந்த இடத்துல நிற்கணும். நான் இப்போ இறங்கிட்டேன், கார்லாம் உள்ளே போயிடுச்சு. ஒரு 4 ரைடர்ஸ் உள்ளே போயிட்டாங்க. இவங்க இன்னொரு 3 ரைடர்ஸ் வர வேண்டியிருக்கு. அவங்கள கான்டாக்ட் பண்ணி உள்ளே அனுப்புறதுக்காக இங்கே முனையில் நிற்கிறேன். ஏன்னா அப்படியே சல்லுன்னு விரட்டி போயிடக்கூடாதுல்ல. ஒரு ஸ்டாப் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வந்துட்டோம். ஆமாம், 100 90 கிலோமீட்டர் இருக்குது. 110 120 கிலோமீட்டர் வந்துட்டோம். இனிமேல் 90 கிலோமீட்டர் தான் பேலன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நேராக வந்து நம்ம டெல்லிக்குள்ளே போயிடலாம். இந்த ஸ்டாப் போட்டதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான், யாரும் ஸ்டாப் கேட்கல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மாதிரி ஒரு ஹைவேல எக்ஸ்பிரஸ் வேல இந்த மாதிரி ஒரு டைவர்ட் ஆகி உள்ளே போய் டீ குடிக்கிறது, இல்லைன்னா ஒரு சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, ரெஸ்ட் ரூம் போகிறதுங்கிறது ஒரு இந்தியாவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்படி உள்ளே போகிறோம். ஒரு ரெண்டு டெல்லி ரைடர்ஸ், மகாராஷ்டிரா ரைடர்ஸ் வந்திருக்காங்க. நம்ம ஆளுங்க அவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, அங்கேருந்து வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களப்பா அப்படின்ட்டு. அதுவும் நம்ம வீரண்ணனை பார்த்துட்டு, அதான் 125 சிசியில் வந்திருக்காங்கல்ல, அதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதாங்க இவ்வளோதான். இது ரெண்டு, அதுவும் ரெண்டு சூப்பர் பைக். ஒன்று டுகாட்டி டெசர்டெக்ஸு, சரி டுகாட்டி மான்ஸ்டரு, மான்ஸ்டர் இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா ஹெவி தான். இது என்ன மாடல் தெரியல எனக்கு. இன்னொன்று வந்து டெசர்டெக்ஸ், நம்ம மோட்டோமோரினி டெசர்டெக்ஸு. அந்த ரெண்டு வண்டியுமே வந்து ரெண்டா மூணு வண்டி, இன்னொரு டுகாட்டி ஒன்று நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். மூணு ரைடர்ஸு. ஸோ மூணு பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தான் ரெஸ்ட் ஏரியா. இது நாங்கள் போன தடவை வரும்போது நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, டீ குடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிச்சாகணும், அந்த அளவுக்கு வெயிலாக இருக்குது. நல்ல ஒரு வைபான இடங்க. நல்லா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இங்கே ரைடில் கொஞ்சம் சுத்தமாக சுத்தப்படுத்திட்டே இருக்காங்க பாருங்க. சுத்தமாக இருக்க இடத்துல இது ஒன்று. ஓகே சேஃப் ரைட். கேட்க மாட்டீங்க, அதுக்குள்ள போகிறீங்களா? கைஸ், ஃபைனலாக டெல்லிக்குள்ளே வந்தாச்சு. நம்ம குரூப் 2025 KRF Umlingla ride group வந்து டெல்லிக்குள்ளே ரீச் ஆக போகிறோம். கார் வந்து எனக்கு நிறைய ஃபைன் போடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஃப்ரெண்ட்ஸு ஃபோன் பண்ணிட்டு சொன்னாங்க, காரை ஸ்கிப் பண்ணிட்டு போ, ஏன் போகிற உள்ள அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை, நம்ம நண்பர்களுக்காக போய் தான் ஆகணும். ஏதாவது ஒரு சிக்கல்னா பார்க்கணும்ல. இப்போ இந்த லெஃப்ட்டில் நிற்கிறாங்க பாருங்கள், லெஃப்ட்டில் ஓரங்கட்டி நிற்கிறாங்க. ஆனால் லெஃப்ட்டில் நிற்கிறாங்க பாருங்க,
பார்த்துட்டேன். ஆனால் இவன் ஏன் நிறுத்திருக்கான்?
நம்ம நிற்க முடியாதுல்ல. காய்ஸ், இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அண்ணன் சொல்லுவாப்புல, என்ன இடம்னு?
ஃபுல்லாக எல்லாம் மோட்டர் சம்மந்தப்பட்ட எல்லா ஜாமானும் கிடைக்கிற இடம் வந்துருக்கு.
பைக்கர்ஸோட ஹெவன்.
ஆ.
ஆமாம், பிராண்டட் ஐட்டம் சொல்கிறீங்களா, நம்மளுடைய சனா, அப்புறம் ஹெல்மெட்டோடைய எல்லா ஐட்டமும் இந்த இடத்துல தான் இருக்குது. அங்கே இருக்கிறது வந்து 6 ஹர்தியான் சிங் ரோடு, நியூ டெல்லி அப்படின்னு சொல்கிற ஒரு இடத்துல நியூ டெல்லியில் இருக்கிறோம். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் இங்கே மாட்டுறாங்க. விதவிதமான வண்டி, எல்லா வண்டி. இது ஒரு தெரு தான், நாங்கள் வந்து ஒரு தெரு தான் பார்த்துக்கிட்டே வந்தேன். பயங்கரமாக எல்லா 2-3 தெருவுலையும் எல்லாமே இருக்குது பார்த்துடுங்க. நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சனா மோட்டார் சைக்கிள் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து சனாவுடைய திங்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்திருக்கிறது இங்கே ஷார் கார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் உங்களுக்கு உண்டான எல்லா ஐட்டமும் கிடைக்கும். அந்த பாருங்க, சனா, போபோ, மேடாக், போட்டோலைன், மோட்டோமேக்ஸ், ரைடா, பார் புக்கிங் வேறு போட்டிருக்காங்க. ஸோ எல்லா ஐட்டத்தையும் இங்கே வாங்கலாம். இந்த கடையில் தான் கேட்டுட்டு லொக்கேஷன் போட்டு வந்திருக்கோம். இங்கே வந்து டிஸ்பிளே, வண்டியோட டிஸ்பிளே, இந்த இன்டர்காம் எல்லாமே நல்லா இருக்குமா, பார்க்கலாமா? இப்போ டிஸ்பிளே பார்த்துட்டு இருக்கீங்களானே? நம்மளால டிஸ்பிளே பார்த்துட்டு மினிமமேவா?
மினிமமே 7200 ஸ்டார்ட் ஆகுது. அந்த இல்லை, அந்த இது தீர்ந்துருச்சான். 5 5.
1500.
ஓ, 5000 சில்லற எவ்வளோ தெரியும். ஆர்டர் போட்டால் வருமாமா வரும்குள்ள?
நம்ம அங்கே வாங்கினதே 5700 ரூபாவில் இல்லை, அங்கேருந்து இங்கே வாங்கினா அப்போ தான் அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். அப்போ இங்கே 7000 ரூபா எனக்கு கரெக்டு தான்.
ஆமாம், அவர் பார்த்துட்டு அது டிஸ்பிளே, இதோட குவாலிட்டி வேறு இருக்குது.
இது சின்ன டிஸ்பிளே, இது பெரிய டிஸ்பிளே. இது சின்ன டிஸ்பிளேவா? Okay okay. இதெல்லாம் டிஸ்பிளே மார்க்கெட்டில் நிறையா வந்துட்டுங்க. ஹெல்மெட்டு பாருங்க, அட்டகாசங்க. ஆக்சாரில் எல்லா ஹெல்மெட்டும் இருக்குது. அது நம்ம ஊர்லேயே கிடைக்கணும் வைங்களேன். ஆனால் இதெல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கிடலாம். இன்னுமே உள்ள மார்க்கெட் இருக்குது. சும்மா டிஸ்பிளேல கொஞ்சம் தான் வச்சுருக்காங்க. பூட்டு அட்டாட்டாட்டா ஒன்று ஒன்றா வாங்குறதுக்கு சந்தோஷமாக இருக்கும் போல இருக்கே. பார்க்கலாம். இந்த ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியில் மாட்டலாமாங்க. அதாவது நம்ம பைக் சார்ஜ் இருக்கு இல்லையா, அதில் மாட்டிக்கலாமா. இது சின்னதாகவும் இருக்குது, பட் 10,000 ரூபா ரேஞ்சில் இருக்குது. என்னென்னு இது வந்து 7500 ரூபா. ஆனால் இது வந்து நமக்கு ஃபிக்ஸடு, நமக்கு கலட்டி மாட்டிக்கலாம். இந்த மாதிரி இந்த இது பார்த்தீங்களா, நீங்கள் பைக்கில் ஒயரில் மாட்டிக்கிட்டு ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி கிடையாது. இது ஒயரில் ஜாயின் பண்ணணும். இது மட்டும் இது ஈஸியாக இருக்குது. இவங்க அண்ணனுக்கு வந்து அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஈஸி அப்படின்றதுனால ஒயரை டச் பண்ண வேண்டாம்ல, இவ்வளோ காஸ்ட்லி வண்டியிலண்ணே, அதுக்கு யூஸ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று வாங்க ஆரம்பிச்சோங்க. கடைசியில் எங்கெங்கெல்லாம் கொண்டு வந்துடும். இன்டர்காமுக்கு வந்தால் ஆட்டோ கிட்டத்தட்ட 20-30,000 ரூபாய்க்கு மேலே ஜாமான் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் இந்த லைட்டு வாங்கிட்டு இருக்கோம். இன்னுமே இந்த ஹெல்மெட்டில் வந்து ப்ளூடூத் ஹெட்செட்டு மாற்றியாச்சு. இந்த பாருங்க, இதே மாதிரி ஒரு 3 ஹெட்செட்டு 1000 ரூபாய்க்கு 3 மாட்டியாச்சு. அப்புறம் இந்த ரெயின் கவர் வாங்கியாச்சு. இது பில் போடணும். வேறு இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க, இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விட்டா கடையாக காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு, அந்த அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. ஒன் மோர் இதை கொடுக்கலையா நீங்கள்? நாங்கள் வந்து வாங்கின ஜாமான் பூராவே நல்ல ரேட்டுக்கு பண்ணி கொடுத்தாப்புல. நாங்கள் அவன் ஒரு விலை சொல்லுவான், அதுலேருந்து நாங்கள் ஒரு ரேட்டு பேசி கட் பண்ணி குறைச்சி கொடுக்குறோம். மற்ற கடைகள்லாம் குறைக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம ஜோசப்னெல்லாம் போயிட்டு வயிற்றுச்சல் பட்டு வந்துட்டாப்புல. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரைஸில் வேணும்னா இது என்ன ஏரியா சொல்லுவாப்புல, தம்பி தான் சொல்லுவாப்புல ஓனர்.
हेलो गाइस, तो गाइस सर आए थे अपनी शॉप पर, तो इन्होंने लिया ये लाइट। तो my shop name is Sarkart, Sarkart industries.
Sarkart.
हाँ, बाइक राइडिंग गियर्स शॉप अपनी।
Okay
सब कुछ आइटम मिलता है, लाइक बाइक एसेसरीज हो गई, fog lights, riding jackets, helmets, total shop आप देख सकते हो यहाँ पे देखो।
okay, I will show already.
okay, हाँ, तो this is a 6 LED fog light only.
Okay
इसकी प्राइसिंग गाइस अपनी शॉप पे मिलती है ये स्क्रीन। तो हमारी शॉप है सारकार्ट नेम से, और जो कि है करोल बाग के अंदर। ये है cheapest bike screen, universal screen है। आप किसी भी बाइक में इसको इंस्टॉल कर सकते हो। इसके काफ़ी सारे मॉडल हमारे पास आपको मिल जाते हैं। अगर आप ये घर बैठे ऑर्डर करना चाहते हो तो आप हमारी वेबसाइट से इसको ऑर्डर कर सकते हो। वेबसाइट का नाम मैं आपको बता देता हूँ। वेबसाइट का नाम है www.sarkart.com। आप वहाँ पे जाके इसको घर बैठे भी ऑर्डर कर सकते हो। नहीं तो अगर आप इसको ऑफलाइन लगवाना चाहते हो तो आप हमारी शॉप पर आके इसको लगवा सकते हैं। शॉप हमारी करोल बाग के अंदर है, जो कि है इंडिया से मतलब सबसे बड़ा मार्केट है, जो बाइक का मार्केट है, उसके अंदर हमारी आपकी शॉप रहने वाली है, जो करोल बाग के अंदर है। इसका लिंक मैं आपको डिस्क्रिप्शन में दे दूंगा, लोकेशन का लिंक भी आपको दे दूंगा, वहाँ से जाके आप देख सकते हैं। अगर आप दिल्ली के अंदर रहते हो तो आप हमारी शॉप विजिट कर सकते हो, नहीं तो आप घर बैठे भी ऑल ओवर इंडिया इसको ऑर्डर कर सकते हो।
okay, super. Hrithik Roshan fast कह रहा है, डांस ही कह रहेगा।
Fast area. ஆமாம், சிம்ரன், நம்ம சிம்ரன் வயசான சிம்ரன் மாதிரி இருக்கிற அக்காவோட பையன் தான் அவன். அதனால் பார்த்துக்கிடுங்க, கண்டிப்பாக வாங்க. நான் சொல்கிற இந்த டைலாக்கை ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சிம்ரன் அக்கா வயசானா எப்படி இருப்பாங்களோ அவங்கள மாதிரி இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து வாங்கிக்கிடுங்க. ஷாப்புக்கா கார்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு மாட்டி கொடுத்துட்டாப்புல, மாட்டுறதே கலட்டி அந்த பையனே மாட்டி கொடுத்துட்டாப்புல. வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் மாதிரியே இருக்கிற ஒரு டிஸ்பிளே மாட்டியிருக்காப்புல. இது டிஸ்பிளே பார்த்தீங்களா, கலட்டிக்கலாம். இந்த மாதிரி இது பண்ணிட்டு கலட்டிக்கலாம். ஸோ ஓகே கேஸ், வாங்கிட்டு கிளம்பணும். கிளம்பும்போது ஒரு கல்கத்தாக்கார் பேர் நாம் கேப்பியா?
नाम कमरूल है।
கம்ரு.
दिल्ली में रहता हूँ, बैकग्राउंड बंगाल से है।
பங்கால்ஸு. வண்டியையும் ஆளுகளையும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரொம்ப மகிழ்ச்சியானதுனால நம்ம பார்த்து பேசிட்டு செல்ஃபி எடுத்திருக்கோம். Happy happy bro, subscribe.
उनको सब्सक्राइब करना है, ठीक है, और उनकी वीडियो देखते रहना।
Okay okay, ठीक है ठीक है, பாய் பாய்.
Bye bye.
ஓப்பா, சரியான ஒரு டிராஃபிக்ங்க. ஐயோங்கடால எங்கள் வண்டி பஞ்சர் ஆக்கி விட்டான் அவனுக்கு இருக்கேன். வண்டியை வந்து கடை முன்னாடி விட்டுருந்தோம். சாப்பிட்டு தான் போயிருக்காப்புல. சாப்பிட்டு அது சொல்லிட்டு தான் போனோம். இத்தனைக்கும் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகிப்போச்சு. கடை பூட்டி இருந்த கடை திறக்க வந்தவன் இருக்கேன், வண்டியை காற்றை பிடிங்கி விட்ருக்கான். சரி, டெல்லி வண்டி இல்லை, வெளியூர் வண்டியாச்சே, பார்த்துக்கிடுவோம். ஏன் என்னப்பா விட்ருக்கேன்னு கேட்கலாம்ல. அவன் பாட்டுக்கு மயிராட்ட காற்று பிடிங்கி விட்ருக்கான். நான் கடைக்காரரை கூப்பிட்டு வந்து சொல்ல வேற சொன்னோம், இந்த மாதிரி வந்து அவனையே ஏகுறான். இப்போ நான் கடை திறக்க வேண்டாமா, வியாபாரம் பார்க்க வேண்டாமா அப்படிங்கிறான். என்ன மனுஷனுங்க பாருங்க, உயிரை வாங்கிட்டானுங்க. இப்போ அங்கேருந்து கிளம்பியாச்சு. டிராஃபிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டிராஃபிக் தான் காட்டுது.
A few moments later.
Guys, எப்பவுமே நம்ம KRF கூட வந்திருந்தா, அதாவது Kayal Rider கூட உம்லிங்களா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு சர்ப்ரைஸ் உண்டு. இந்த ஃப்ளைட் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன். அண்ணே, எப்படி இருக்குண்ணே இந்த ஃபீலிங்கு?
வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
இந்த ஃப்ளைட்டை இது வரைக்கும் நம்ம வந்து கண்ணால பார்த்துக்கிட்டு இருந்தோம் வானத்துல.
சொய் சொய் சொயின்னு பாத்துக்கிட்டு
இப்போ அதுல உட்காந்து சாப்பிட போற பாருங்க. ஹைரா ஹைரா ஹைராப்பா, ஹைரா ஹைரா ஹைராப்பா, ஏ அப்படி ஒரு எனக்கே எனக்கா பாட்டு பாடிட்டு ஃப்ளைட் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போகலாம்.
தாஜ்மஹால் எனக்கே எனக்கா.
இப்போ ஃப்ளைட் ரெஸ்டாரண்ட்டில் வந்து பின்ன சுற்றி நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கோகார்ட் அது இதுன்னு நிறைய வச்சுருக்காங்க. இப்போ ஆள் சொல்லி டிக்கெட் எடுங்க. இப்போ டிக்கெட் எடுக்கணும்.
Royal Riders.
Contact number
944 2.
944 7 member हो।
ஆமா,
हाँ,
எஸ் எஸ் மீன்ஸ் ஆமா, உமா மீன்ஸ் அம்மா.
हम नहीं समझ पाएंगे। Kayal rider
Royal rider பேர்ல போர்டிங் பாஸ் போட்டாங்கங்க. போர்டிங் பாஸ் வாங்கிட்டு நம்ம உள்ள போறோம். 800 பே பண்ணோம். அதை வந்து நம்ம சாப்பிட்ட பில்லுல கழிச்சுக்கிடுவாங்க. அதனால பே பண்ணிடுவோம். அவர் நம்ம கூட வந்து ஒரு சேட்டா வந்திருக்காரு, அவர் காட்டுறேன் உங்களுக்கு.
அப்ப ஆறு வச்சுங்க. அவங்க வரலையா? அவங்க ஆல்ரெடி சாப்பிட்டாங்க.
போட்டாச்சு, வாங்க போவோம், கழிச்சிட்டு வருவோம். வாங்க வாங்க, சும்மா போயிட்டு வருவோம், சாப்பிட வேண்டாம், போயிட்டு வருவோம். நான் பில்லுல கழிச்சுக்கலாம். வாங்க.
बिल में लेस हो जाएंगे, ये बोल रहे हो ना? मेरे को आती है आपकी बात।
इंग्लिश समझ नहीं,
हिंदी नहीं समझ आती आप लोगों को?
तमिल
ஒரு ஆத்மிக்கு ஹிந்தி नहीं है,
आप लोगों को हिंदी समझ नहीं आती?
इंग्लिश बहुत अच्छा इंग्लिश मालूम नहीं।
इंग्लिश आती है, ये हिंदी समझ नहीं आती?
இங்கிலீஷ் அண்ட் தமிழ்.
फिर आप लोग मेरी बात समझ रहे हो? फिर आप लोग मेरी बात नहीं समझ रहे, समझ रहे हो? फिर ऐसा कैसे समझे कि 7 मेंबर्स के लिए 800 पे करने हैं?
ஆமால, 7 பேருக்கு 800 ரூபா கொடுத்துருக்கீங்க.
800 ரூபா போட்டிருக்கீங்க.
அப்போ கொடுங்க அவங்களுக்கு.
நான் ஒரு இல்ல, இப்போ எவ்வளவு பேர் இருக்கு? 1 2
6 பேர் இவங்க வரல.
அப்ப கூட 800 ரூபா போட்டேன், 800 போட்டேன்.
ஆமா,
அண்ணா 200 ரூபாயில ஒண்ணு
वन ये बोर्डिंग पास 200 का है।
200.
ஆ ஓகே.
200ங்க, 1400 பண்ணணும்.
7க்கு 1400 ரூபா பண்ணி நீங்க 800 ரூபாய்க்கு பண்ணிருக்கீங்களா?
7க்கு.
एक बोर्डिंग पास पे 2 पर्सन अलाउड है, एक बोर्डिंग पास पे
ஓ, ஏக் 100 rupees தானே?
200ஆ?
2 पर्सन जा सकते हैं।
ஓகே.
हाँ जी, हाँ जी,
இல்ல இல்ல, ஒரு போர்டிங் பாஸுக்கு 2 பேர்.
அப்போ okay okay, I understand.
200
But 6 member,
800 600, 5 members में 600 पे करेंगे।
6 6 member, 6 member, how much I will pay?
आप 6 मेंबर हो टोटल?
1 2 3 4 5 6 6 percent 90.
Okay, this come.
आप साथ में नहीं हो इनके? मेरे को लगा आप समझ रहे हो थोड़ा थोड़ा मुझे। आप 800 पे कर दीजिए, आपके बिल में माइनस हो जाएंगे।
Minus.
சரி, அவ்வளோதான். 800 ரூபாய்க்கு என்ன சாப்பிட்றோமோ
हाँ, 800 पे कर दो।
Actually sir, this money refundable है।
Yeah, I know, I understand.
Adjustment करूँगा।
हाँ, कर दीजिए ये रहा
800 க்கு we eating 800 come karo paisa balance
sir.
कोई नहीं, इनकी कितनी है बोर्डिंग?
ये हिंदी नहीं समझ पा रहे, छोड़ रहे
ஒரு பர்சன்ட்க்கு 200.
செய்யறோமா?
Sir. Excuse me, 800
subscribe करो लिए।
तीन लोग आप
Okay, pay already pay.
क्या
400 रुपये बोर्डिंग पास तो बिल भी माइनस
नहीं है,
1400 1200 ரூபாய் கேக்குது.
हाँ नहीं है, हाँ
नहीं
ये कंपल्सरी।
பே பண்ணிட்டேன்.
जाइए जाइए जाइए।
Thank you.
ஆமாம், அங்கே தான் போகலாம்.
ரெக்கார்டு தான் மேலே போனா.
ஆ.
வண்டியை காட்டுங்க.
சாப்பிடுங்க.
வண்டியை காட்டுங்க உங்கள்கிட்ட. நான் ஒரு இவரோட இது.
110, 125.
லடாக்கில் ஏற்றி இது பண்ணுறோம்.
தரோம். லஸ்ஸிங்க, லஸ்ஸி.
லஸ்ஸி. இது வந்து தயிர் மாதிரி இல்லாம, ஜூஸ் மாதிரி இல்லாம, அது ஒரு டைப் இருக்கு.
ஸ்வீட்டு, புளி எல்லாம் உண்டாവും.
புளிப்பு இருக்கும், இனிப்பு இருக்கும்.
வேற ஏதாவது சாப்பிடுறது இதை குடிச்சு.
அப்படியே உடம்பு ஃபுல்லாக, வயிறு மட்டும் குளிராது, உடம்பே குளிரும். ஓகே கேஸ், அப்படியே அங்கேருந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோமீட்டரில் அம்பாலா போயிட்டு நாங்கள் ரெஸ்ட் எடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நம்மளுடைய லடாக் சாகசங்கள் மறுபடியும் தொடரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.